வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கிராம உதவியாளர் நியமனம் தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்ட மிக ஒரு முக்கியமான அறிவிப்பை தான் பார்க்க இருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாமே கேட்டுக்கிட்ட இந்த கிராம உதவியாளர்களுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் கிராம உதவியாளர் பணியிடங்கள் வந்து காலியாக உள்ள இல்லை நிலையில் கிராம உதவியாளர் பணி நியமனம் குறித்து தமிழகமே அரசு முக்கிய அறிவிப்பினை வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ எப்படி தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள், என்ன மார்க், எப்படி மார்க் வழங்கப்படும், எப்படி இன்டர்வியூ நடக்கும் என்பது உள்ளிட்ட நெறிமுறைகளை வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ விஏஓ எனப்படும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு உதவியாக கிராம உதவியாளர் நியமிக்கப்படுகிறார்கள். வருவாய் கிராமங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விஏஓவுக்கு கீழே அதாவது உள்ள இந்த கிராம உதவியாளர்களால் கிராம உதவியாளர் பணி வந்து பார்த்திங்கன்னா என்பது ஒரு முக்கியமான வேலை அப்படின்னு தான் சொல்லணும். தமிழகத்தில் தற்போது பல்வேறு கிராம உதவியாளர்கள் பணியிடங்கள் காலியாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிராம உதவியாளர் பணியிடங்களாக வந்து குறிப்பிடப்படுறாங்க. ஸோ இந்த பணியிடங்களை எப்போது நிரப்பப்படும் என்று எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த நிலையில் தான் தமிழக அரசு வருவாய்த்துறை மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. தமிழக அரசு வருவாய்த்துறை வெளியிட்டுள்ள அரசாணை கூறப்பட்டிருக்கிறது என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, கிராம உதவியாளர் பணிக்கான சிறப்பு விதிகள் வந்து திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. கிராம உதவியாளரில் வந்து பார்த்திங்கன்னா பணி நியமனத்திற்காக தேர்வு முறை வந்து பார்த்திங்கன்னா மற்றும் மதிப்பெண்கள் வழங்குவது தொடர்பாக விதிமுறை வந்து பார்த்திங்கன்னா வழிமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா வகுத்திருக்காங்க. இதில் டூ வீலர் லைசன்ஸும் கண்டிப்பாக இருக்கணும். அதன்படி வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தமிழ் ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதப்பட்டிருக்கும் வேண்டும். ஸோ அதே மாதிரி மதிப்பெண் பட்டியல் கட்டாயமாக சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கு பத்து மதிப்பெண்கள் வழங்கப்படும். அதாவது மதிப்பெண் பட்டியல் கட்டாயமாக வழங்கப்படும் அப்படின்னா, ஸோ நீங்கள் பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சொல்லிட்டீங்களா, ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து மதிப்பெண் வந்து போடுவாங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலும் பெறாவிட்டாலும் முழு மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும். பைக் ஓட்டுவதற்கு லைசன்ஸ் வைத்திருந்தால் அதற்கு தேர்வு நடத்த வேண்டியது இல்லை. சைக்கிள் அல்லது பைக் ஓட்டுவதற்காக திறன் பெற்றிருந்தால் தேர்வு நடத்த வேண்டும். இதற்கு மதி பத்து மதிப்பெண்கள் வழங்க வேண்டும். ஸோ இன்டர்வியூ வந்து எப்படி நடக்குன்னா, தமிழ் வாசிக்கவும் எழுத திறனும் பெற்றிருந்தால் திறனுக்கேற்ப முப்பது மதிப்பெண் வரை வழங்க வேண்டும். நேர்காணல் குழுவில் முன் வாசித்து எழுதி காட்ட வேண்டும். தொடர்புடைய கிராம வாசிப்பவர்களாக இருந்தால், அதாவது கிராமத்தில் வசிப்பவர்களாக இருந்தால் முப்பத்தஞ்சு மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும். அல்லது தாலுக்கா எல்லைக்குள் வசிப்பவராக இருந்தாச்சுன்னா அதுக்கு முப்பது மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ என்பது வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர் ஆகியோரை கொண்டு குழுவினால் நடத்தப்படும். விண்ணப்பதாரர்கள் ஒட்டுமொத்த செயல்பாடுகளுக்கு ஏற்ப குறைந்தபட்சம் ஆறு, அதிகபட்ச மதிப்பெண் பன்னெண்டு வரை வந்து வழங்கப்பட வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் ஆறை விட குறைவாக பன்னெண்டை விட அதிகமாக மதிப்பெண் வந்து வழங்கக்கூடாது.